அடிக்கிற இந்த மொட்டை வெயில்லையும் முக்காடை போட்டு நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தா, நமக்கு தான் ஒரு நாள் வீக் ஆஃப் விட்டாலும் நம்ம கையங்கால கம்முன்னு இருக்காதே, ஊர் சுத்த தான் கிளம்பிட்டோம். எப்படியோ போகிற வழியில் அப்படியே பூவெல்லாம் வாங்கி வச்சுட்டு பொண்ணு மாதிரி போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம போகிறதோ திருவிழாவுக்கு. எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த வெயில்லையும் கண்ணுக்கு குளிரான இந்த பச்சை பசுமையான காட்சிகளை எல்லாம் பார்த்து ரசித்து கொண்டே சென்றோம். எப்படியோ அங்கே ஒரு வழியாக ஊருக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அங்கே இருக்க குட்டி வாண்டுங்க கூட நம்மளை அசிங்கப்படுத்த தான் இருக்குது. அங்கிருந்த ஒரு குட்டி இலையை எடுத்து வச்சுட்டு, மிதுனக்கா நீ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இந்த இலை போதும் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் அசிங்கப்படுத்திட்டான். அப்படியே உள்ளே வந்து சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனால் சோற்றுல மட்டனு, மட்டனை பார்த்தாவே நமக்கு தான் மயக்கம் வந்துடுமே. அப்படியே வச்சுட்டு குடுகுடுன்னு வெளியே ஓடியாந்து நம்ம குட்டி ஃபேமிலி கூட ஒரு குட்டி டாக்கா போட்டுட்டு அப்படியே நம்ம கொள்ளு பாட்டிகிட்ட போய் ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு வெளியே வந்தால் மாவிளக்கு வந்தது. அதை கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதே வைபோடு அப்படியே நம்மளும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம எப்பொழுது வீட்டிலிருந்து வந்தோம்? சூரியன் உச்சத்தில் இருக்கிறப்போ வந்தோம். இப்போது சூரியன் வீட்டுக்கு போயிட்டு நிலாவே அனுப்பிச்சி வச்சுட்டாரு. ஆனால் நம்ம இப்போ தான் வீட்டுக்கு போகிறோம். இதிலிருந்து என்ன தெரிய வருகிறது? எப்படியோ இன்றைய வீக் ஆஃப் நம்ம ரெஸ்ட் எடுக்காமல் வீணாகிவிட்டது என்று தெரிய வருகிறது.